பாக்தாத் நகரில் உள்ள மூன்று பெண்களின் வீட்டுக்குள் சிக்கிக்கொண்ட முதல் ஒற்றை கண்ணன் தன்னுடைய சோக கதையை கூற ஆரம்பித்தான். நான் ஓர் அரசகுமாரன். நான் பிறந்த அன்றைய தினமே பக்கத்து தேசத்தை ஆட்சி செய்து வந்த என்னுடைய சித்தப்பாவுக்கு ஒரு மகன் பிறந்தான். நாங்கள் இருவரும் வளர்ந்து வாலிப வயதை அடைந்தோம். ஒரு நாள் என்னுடைய தந்தை பக்கத்து தேசத்தை ஆட்சி செய்து வந்த என்னுடைய சித்தப்பாவை பார்த்துவிட்டு வருமாறு கூறினார். நானும் தந்தை கொடுத்து அனுப்பிய பரிசு பொருட்களுடன் மகிழ்ச்சியோடு சித்தப்பாவை காணச் சென்றேன். சித்தப்பாவின் அரண்மனையில் எனக்கு வரவேற்பு தடபுடலாக இருந்தது. என்னை அவ்வளவு அன்பாக கவனித்தார்கள். அவர்களின் இந்த உபசரிப்பில் உள்ளம் மகிழ்ந்த நான் பல மாதங்கள் வரையில் அங்கேயே தங்கிவிட்டேன். ஒரு நாள் என்னை பார்த்த என் சித்தப்பாவின் மகன், எனக்கு நீ ஒரு உதவி செய்ய வேண்டும், செய்வாயா என்று கேட்டான். நீ என்னுடைய சிறிய தந்தையின் மகன், உனக்கு உதவி செய்யாமல் வேறு யாருக்கு உதவி செய்ய போகிறேன் என்று பதில் சொன்னேன். சரி, உதவி தேவைப்படும் போது உன்னை நேரில் வந்து பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனான். அரண்மனைக்கு திரும்பி வரும்போது அழகான இளம்பெண் ஒருத்தியுடன் வந்தான். விலை உயர்ந்த ஆடம்பரமான ஆடையை அவள் அணிந்திருந்தாள். அவள் மேனியில் நிறைய தங்க ஆபரணங்களும் பளபளத்தன. அவள் யார் என்று அவனிடம் கேட்டேன். சகோதரா, இவள் என் அன்புக்குரியவள். இவளை நம் ஊர் எல்லையில் உள்ள கல்லறை தோட்டத்துக்கு அழைத்து செல்லுங்கள். நான் சற்று நேரத்தில் வருகிறேன். இந்த உதவியை நீங்கள் மறுக்காமல் செய்வீர்கள் என்று நம்புகிறேன் என்று அவன் பதில் சொன்னான். உதவி செய்கிறேன் என்று நான் ஏற்கனவே அவனுக்கு வாக்கு தந்திருந்ததால் வேறு வழியின்றி சம்மதம் சொன்னேன். பிறகு அவனுடன் வந்த இளம்பெண்ணை அழைத்து கொண்டு ஊர் எல்லையில் இருந்த கல்லறை தோட்டத்துக்கு சென்றேன். அங்கே நானும் அவளும் அவனின் வருகைக்காக காத்திருந்தோம். சிறிது நேரத்தில் என் சிறிய தந்தையின் மகன் அங்கே வந்து சேர்ந்தான். கல்லறை தோட்டத்தில் இருந்த ஒரு குறிப்பிட்ட கல்லறை பக்கம் அழைத்து சென்றான். அங்கிருந்த பாறையை ஒரு பெரிய கம்பியை கொண்டு தள்ளினான். அந்த பாறை நகர்ந்து பூமிக்குள் சுரங்கப்பாதை ஒன்று தெரிந்தது. அதனுள் செல்ல படிக்கட்டுகளும் இருந்தன. என்னுடைய சித்தப்பாவின் மகன் அந்த இளம்பெண்ணை அழைத்து கொண்டு அந்த சுரங்கப்பாதைக்குள் போனான். பிறகு ஏற்கனவே நகர்த்திய பாறையால் இந்த சுரங்கப்பாதையை மூடிவிடுங்கள் என்று என்னை கேட்டுக்கொண்டான். நான் வேறு வழி தெரியாமல் அவன் சொன்னபடி செய்து முடித்தேன். அவன் அந்த இளம் பெண்ணுடன் இந்த ரகசிய சுரங்கப்பாதை வழியாக எங்கே போனான் என்பது எனக்கு தெரியாது. இந்த சம்பவத்துக்கு பிறகு என்னால் என் சித்தப்பாவின் நாட்டில் இருக்க முடியவில்லை. மறுநாளே என்னுடைய சொந்த நாட்டுக்கு திரும்பினேன். நான் அரண்மனை வாயிலை நெருங்கிய போது சில வீரர்கள் வேகமாக ஓடி வந்து என்னை கைது செய்தார்கள். எனக்கு அங்கே என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை.
நான் என்னுடைய சிறிய தந்தையின் நாட்டில் இருந்த சமயத்தில் என் தந்தையின் படைத்தளபதிகளுள் ஒருவன் திடீர் புரட்சி செய்து என் தந்தையை கொன்று ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறான். அவன்தான் இப்போது எங்கள் நாட்டின் அரசனாக இருக்கிறான் என்கிற செய்தியை அறிந்து அதிர்ந்து போனேன். என் தந்தையின் படைத்தளபதியாக அவன் இருந்தபோது என்னை ஒரு விரோதியாகவே பார்த்தான். அதற்கு காரணம் இருந்தது. நான் என்னுடைய சிறு வயதில் வில்வித்தை பழகிக் கொண்டிருந்த போது நான் எய்த அம்பு அந்த படைத்தளபதியின் இடது கண்ணில் பாய்ந்து அந்த கண் குருடாகிவிட்டது. நான் அப்போதே அவனிடம் மன்னிப்பு கேட்டேன். நான் இளவரசன் என்பதாலும் என்னை அவனால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதாலும் மன்னித்து விட்டதாக அப்போது நடித்திருக்கிறான் என்பது இந்த கைது நிகழ்வுக்கு பிறகுதான் எனக்கு புரிந்தது. அப்போதே பழிவாங்க நினைத்தவன் இப்போது நிச்சயம் பழிவாங்கியே தீர்வான் என்று அஞ்சினேன். நான் பயந்தபடியே எல்லாம் நடந்தது. என்னை பார்த்தவன் கொடூரமாக சிரித்தான். தன்னுடைய வாளை உருவி அவனுக்கு என்னால் எப்படி இடது கண் குருடானதோ அதேபோல் என்னுடைய இடது கண்ணையும் அந்த வாளால் குத்தி குருடாக்கினான். பிறகு என்னை சிறை சேதம் செய்ய ஆணையிட்டான். அங்கிருந்த வீரர்கள் நகருக்கு வெளியே இருந்த கொலைக்களத்துக்கு என்னை அழைத்து கொண்டு போனார்கள். என்னை அழைத்து சென்றவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு வரை என்னுடைய தந்தையிடம் விசுவாசமாக பணியாற்றியவர்கள். அதனால் அவர்கள் என் மீது இரக்கம் கொண்டார்கள். நாங்கள் உன்னை கொல்ல மாட்டோம், நீ உயிரோடு இருக்க நினைத்தால் இங்கிருந்து கண்காணாத இடத்துக்கு தப்பி ஓடிவிடு என்றார்கள். நானும் ஒற்றை கண்ணை இழந்த நிலையிலும் என் சித்தப்பாவின் நாட்டை நோக்கி நடந்தேன். ஒரு வழியாக பக்கத்து தேசத்து மன்னனான சித்தப்பாவை சந்தித்தேன். எங்கள் நாட்டில் நடந்த விஷயங்களை கூறினேன். ஆனால் அதையெல்லாம் கேட்கக்கூடிய மனநிலையில் அவர் அப்போது இல்லை. தன்னுடைய ஒரே மகனை காணாமல் உடல் நலிந்து நடைப்பிணமாயிருந்தார். என்னுடைய மகன், அதாவது உன் சகோதரன், என்னை விட்டு எங்கேயோ போய்விட்டான். என்னிடம்தான் சொல்லவில்லை. சகோதரனான உன்னிடமாவது ஒரு வார்த்தை அவன் சொல்லி இருக்கலாம் என்று கூறி கதறி அழுதார். இதற்கு பிறகும் என்னால் உண்மையை மறைக்க முடியவில்லை. கல்லறை தோட்டத்திலிருந்த ரகசிய சுரங்கப்பாதைக்குள் இளம்பெண் ஒருத்தியுடன் அவன் சென்ற விஷயத்தை கூறினேன். அந்த சுரங்கப்பாதையை காட்டுமாறு அவர் கூற அந்த கல்லறை தோட்டத்துக்கு அவரை அழைத்துச் சென்றேன். குறிப்பிட்ட ஒரு கல்லறையை ஒட்டி இருந்த பாறையை சுட்டிக்காட்டி அதை நகர்த்தச் சொன்னேன். வீரர்கள் அந்த பாறையை நகர்த்த உள்ளே சுரங்கப்பாதைக்கான படிக்கட்டுகள் தெரிந்தன. தீப்பந்தங்களை எடுத்துக்கொண்டு சில வீரர்கள் முன்னே செல்ல நானும் என்னுடைய சிறிய தந்தையும் சுரங்கப்பாதைக்குள் நடந்தோம். சில அடிகள் முன் வைத்ததும் அறை ஒன்று எங்கள் பார்வைக்கு தென்பட்டது. அந்த அறைக்குள் நுழைந்தோம்.
அங்கிருந்த பெரிய கட்டிலில் என் சகோதரனும் அவனுடன் வந்த இளம்பெண்ணும் படுத்திருப்பதை கண்டோம். மிக அருகில் நெருங்கி வந்து பார்த்த பிறகுதான் அவர்கள் இருவரும் இறந்து கிடந்தது தெரிந்தது. அந்த காட்சியை கண்ட என்னுடைய சித்தப்பா கோபத்தில் கத்தினார். இப்படி ஒரு பாவத்தை என் மகன் செய்து விட்டானே என்று கூறியவர் இறந்து கிடந்தவர்கள் மீது காரியுமிழ்ந்தார். ஏன் இப்படி ஒரு காரியத்தை செய்கிறீர்கள் என்று என் சிறிய தந்தையிடம் கேட்டேன். இங்கே இறந்து கிடக்கும் இவளும் என் மகனும் சகோதர சகோதரி உறவு முறை கொண்டவர்கள். இந்த பெண் எனக்கு மகள் உறவு முறை கொண்டவள். அடிமை பெண் ஒருத்தி மூலம் எனக்கு பிறந்தவள்தான் இந்த பெண். இந்த ரகசியம் யாருக்கும் தெரியாது. அவளை என்னுடைய மகன் காதலிப்பதாக தெரிய வந்தபோது கடுமையாக கண்டித்தேன். தங்களுடைய காதல் நிறைவேறாது என்பதால் இங்கே இப்படி வந்து தற்கொலை செய்திருக்கிறார்கள். தங்களுடைய தற்கொலைக்கு உன்னை ஒரு கருவியாக அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று கூறியவர் என்னை கட்டிப்பிடித்து அழுதார். பிறகு எல்லோரும் சுரங்கப்பாதைக்குள்ளிருந்து வெளியே வந்தோம். நான் பெற்றெடுத்து பாராட்டி சீராட்டி வளர்த்த என் மகன் போய்விட்டான். இனி நீதான் என்னுடைய மகன் என்று கூறி என்னை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு போனார். முடிவுரை எழுதப்பட்ட என் வாழ்க்கைக்கு முன்னுரை எழுதப்பட்டதாக நினைத்து மகிழ்ந்தேன். என்னுடைய துரதிர்ஷ்டம் அது சிறிது நேரம் கூட நீடிக்கவில்லை. எங்கள் அப்பாவை கொன்று நாட்டை கைப்பற்றியதோடு என்னையும் குருடனாக்கிய தளபதி இப்போது என் சித்தப்பா நாட்டின் மீது படையெடுத்து வந்துவிட்டான். கடுமையாக நடந்த போரில் என் சித்தப்பா உயிரிழந்தார். உயிர் தப்பிக்க நினைத்த நான் நீண்ட தலைமுடியும் தாடியும் வளர்த்து கொண்டு மாறு வேடத்தில் பாக்தாத் நகரத்துக்கு தப்பி வந்தேன். பாக்தாத் மன்னர் ஹரூனிடம் என்னுடைய நிலையை கூறி உதவி கேட்கலாம் என்று வந்தேன். அப்படி வந்த இடத்தில்தான் இரவில் எங்கே தங்குவது என்று நினைத்து இங்கே உதவி கேட்க வந்து இப்படி சிக்கிக் கொண்டேன். முதல் ஒற்றை கண்ணனின் கதையை கேட்ட மூன்று சகோதரிகளும் கண் கலங்கினார்கள். உடனே அந்த மூன்று சகோதரிகளில் மூத்தவள் இப்படி சொன்னாள், சோகங்கள் நிறைந்த உன்னுடைய கதை என் மனதை உருக்கிவிட்டது. அதனால் நான் உன்னை கொல்ல மாட்டேன். உன்னை நான் மன்னித்து விட்டேன். இந்த கதையை மன்னர் ஷாரியருக்கு ஷாரஜாத் கூறிக்கொண்டிருக்கும் போதே விடிய ஆரம்பித்தது. கதையை மறுநாள் தொடர்கிறேன் என்று அவள் சொல்ல மன்னரும் வழக்கம் போல் சரியென்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேறினார். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம kathai malar சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களை உடனுக்குடன் வந்து சேரும்.